வணக்கம். இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் அவர்களுடைய மாநாடு வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறார். இது வரைக்கும் கொள்கை தலைவர்ன்ட்டு ஒரு 5 பேரை வந்து வச்சிருந்தார். நேற்று வந்து அரசியலிலும் சினிமாவிலும் என்னுடைய தலைவர் வந்து MGR அப்படின்னு சொல்கிறது. இந்த கருத்தை எப்படி நம்ம எடுத்துக்கலாம், எப்படி பார்க்கலாம்?
கொள்கை தலைவர்னு 5 பேரை வச்சுருந்தாரு. இப்போ 3 பேர் எக்ஸ்ட்ரா அட்மிஷன் போட்டிருக்காரு. MGR அண்ணா, MGR, Vijayakanth 3 admission extra போட்டிருக்காரு. விஜய் கட்சி ஆரம்பித்த பொழுது அவர் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருந்தது. நாங்கள்லாம் கூட ஏன் வரக்கூடாது, ஒரு நடிகர் வரக்கூடாதா, அவர் என்ன அரசியல் பண்ணுறான்னு பாருங்கள், அப்புறம் விமர்சனம் பண்ணுங்கள். சும்மா டிஎம்கே ஏடிஎம்கே ஜெயிச்சிருந்தா எப்படி கரெக்டாக இருக்கும், ஒரு மாற்றம் வரட்டும், விஜய் மூலயமா அது வருது, தொழிலை விட்டு வராரு அப்படின்னா வரட்டும், நல்ல விஷயந்தான் அப்படின்னும் கட்சி ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்த பிறகு தான் தெரியுது இவங்க லெவல் எந்த லெவல் இருக்குன்னு. ஒரு கட்சிக்கு ஆரம்பிக்கும் பொழுது அந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைமை ப்ளஸ்ஸு கட்சியை வழிநடத்தக்கூடிய சைடு சப்போர்ட் கொடுக்குற அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்களாக உங்கள் கூட இருக்கிறவங்க தயார் நிலையில் இருக்காங்கன்னா அதை பயன்படுத்தலாம். இது இல்லாமல் வெளியிலேருந்து வர்றவர்களையும் பயன்படுத்தலாம். ஆனால் இவர்கள் அந்த பூட்டை போட்டுக்கிட்டு ஹெலிகாப்டர்லேருந்து வந்தாலும் நான் சேர்க்க மாட்டேன், என்னமோ இவர்களெல்லாம் சுயம்பு மாதிரி, எல்லாம் ஹார்வர்டில் போய் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு வந்த மாதிரி. சரி, ஹெலிகாப்டர்லேயும் சேர்க்க மாட்டீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தா, நான் மன்றம் நடத்தியிருந்தேன், மன்றத்து product best product right, political ஒன்றும் இல்லை. நேற்று பாருங்கள், மாநாட்டில் விஜய் பேசுகிறத நம்ம எல்லாம் பேசுகிறோம். யாராவது புஸ்ஸி ஆனந்த் என்னங்க பேசினாரு? இவர் என்னங்க கட்சியுடைய பொதுச் செயலாளருங்க. இப்போ திமுகவில் கலைஞர் பேசுவார், துரைமுருகன் பேசுவார், அன்னைக்கு பொதுச் செயலாளர் பேராசிரியர் பேசுவார், ஸ்டாலின் பேசுவார். எல்லாம் பேசும்பொழுது கலைஞர் ஹைலைட்டு, பேராசிரியர் செகண்டு, ஸ்டாலின், துரைமுருகன், இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் இருக்கும். இப்போது துரைமுருகன் பேசுவார், ஸ்டாலின் பேசுவார், மற்ற தலைவர்கள் பேசுவாங்க, யாரா எல்லாருமே அவங்கவுங்க பேசுவாங்க. ஏடிஎம்கேல எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பேசுவார், மற்ற தலைவர்கள் பேசுவார்கள். அது தனித்தனியாக இருக்கும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் பேசுவாங்க. CV Shanmugam பார்த்தா அவர் ஒரு மாதிரி ஸ்டைலில் பேசுவார், செல்லூர்ராஜ் ஒரு ஸ்டைலில் பேசுவார், இது மாதிரி இருக்கும். உங்கள் இதில் நீங்கள் பேசுகிறீங்க, நீங்கள் பேசுனதுல 1000 விமர்சனம் இருக்குது. சரி, பொதுச் செயலாளர், இந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர், அப்போ எல்லாருமே விஜய் மாநாடுனா அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, முன்னாடி இருக்கிற அந்த 2 லட்சம் பேர் அந்த ரசிகர்களுக்காக தான் நம்ம பேசுகிறோம்னு நினச்சிக்கிறாங்க. ஆக்சுவலாக அது தப்பு. அவர்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஓட்டு போட போகிறாங்க. உங்களுடைய மாநாடு பேச்சு, உங்களுடைய பிரகடனங்கள், உங்களுடைய தீர்மானங்கள் எல்லாம் எதை நோக்கி இருக்கணும்னா, பொதுமக்களை கவருகின்ற வகையில் அவர்களுடைய பிரச்சனைகளை பேசுகிற விதத்தில் இருக்கணும். இதை தான் எல்லா கட்சியும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் பேசும்பொழுது மற்ற கட்சி தலைவர்கள்லாம் பார்க்குறாங்க, மற்ற அரசியல் நிபுணர்கள், அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள், பொதுமக்கள் அவங்கவுங்க பிரச்சனையை நம்ம பிரச்சனையை பேசுவாரான்னு பார்க்குறாங்க. இதை எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி பேசணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த ஜான் ஆரோக்கியசாமி போய் அவனும் சினிமாக்காரன்ட்ட கொடுத்து எழுதி வாங்கிட்டு வந்ததை வச்சுக்கிட்டு நீங்கள் டெம்ப்ளேட் வசனங்கள் அதே இதுதான் அந்த விக்கிரவாண்டி மாநாடு டெம்ப்ளேட் வசனம் பேசுகிறீங்க. உங்களுக்கு முன்னாடி பொதுச் செயலாளர் என்ன பேச போகிறாருன்னு எல்லாரையும் இதே மாதிரி தானே பார்த்துருப்பாங்க. விஜய் பேசுகிறார் ரைட்டுப்பா, பொதுச் செயலாளர் என்ன பேசுகிறாரு, என்ன பேசுனீங்க? Vijay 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 TVK TVK நாளைக்கு சீமான் சொல்கிறாரு தளபதி தளபதி, அதை தானே. வேற என்ன ஏதாவது பேசு, வேற ஏதாவது நீங்கள் ஏதாவது பார்த்தீங்களா?
இல்லை இல்லை,
இதுதானே ஒவ்வொரு வீடுகளிலும் குடியிருக்கிறார் தளபதியை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். அவரை விட யாரும் கிடையாது. நீங்கள் அமெரிக்காவில் போய் நாசாவில் சயின்டிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். நீங்கள் வேறு ஏதாவது போட்டின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். எது எடுத்தாலும் எங்கள் தலைவர் தான். எங்கள் தளபதி யாரும் இல்லை, எங்கள் தளபதி தான் ஆட்சிக்கு வருவார், மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். இதை தாண்டி ஒரு பொதுச் செயலாளராக நீங்கள் சொல்கிறீங்க, அதாவது இது பிரதான சக்தின்னு சொல்கிறீங்க. அப்படிப்பட்ட பிரதான சக்தியாக இருக்கிற ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் என்னென்ன பேசணும்? இன்னைக்கு இருக்கிற நீங்கள் உங்கள் மாநாடுங்க, நீங்கள் ஒரு 20 நிமிஷம் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற இந்த ஆட்சிக்கு எதிரான விஷயங்களை, பொதுமக்களை பாதிக்கிற விஷயங்களை பட்டியல் போட்டு பிரி பிரி பிரின்னு என்ன மேட்ரே இல்லையா? நேற்று கூட இருக்குதே, துப்புரவு பணியாளர்கள் மேட்ரு இருக்குதே, முதலமைச்சரே போய் கூலி படம் பார்த்துட்டு வந்தாருன்னு விமர்சனம் இருக்குது, வச்சு செய்ய செய்யின்னு செய்யலாமே.
எவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
கவின் ஆணவ கொலை இருக்குங்க, அந்த அஜித்குமாருடைய இது இருக்குது, 1 2க்கா பஞ்சம் பேசுறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்க. என்ன பண்ணீங்க? பொதுச் செயலாளர் தளபதி தளபதி தளபதி, அவ்வளோதான். இதை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. விஜய் பேச்சை வச்சுக்கிட்டு விஜய் இப்படி பேசினார் பேசினார், அப்போ விஜய் மட்டும்தான் கட்சியா? விஜய் மட்டும்தான் கட்சின்னு உருட்டுனீங்க, முடியல. விஜய் என்ன பண்ணிட்டாரு? எம்ஜிஆர் என்னுடையது விஜயகாந்த் பூசா.
ஆமாம்,
விஜயகாந்த் தான் உங்களுக்கு வாழ்வளித்ததில் முக்கியமான ஒரு ஆளுமை. நீங்கள் விஜயகாந்த் ஆரம்ப காலத்தில் கஷ்டப்பட்ட பொழுது சட்டம் ஒரு இருட்டறை படம் மூலியமாக விஜயகாந்துக்கு முகவரி அளித்தவர் எஸ்ஏசி.
சரி சரி சரி.
மீண்டும் அவர் பட வாய்ப்புகள்லாம் இதாகும் பொழுது சாட்சி படத்தின் மூலியமாக மீண்டும் செகண்ட் இன்னிங்ஸ் தொடங்குறதுக்கும் எஸ்ஏசி ஒரு காரணமாக இருந்தார். அப்போது அப்படிப்பட்ட எஸ்ஏசி மேலே, விஜயுடைய அப்பா மேலே விஜயகாந்துக்கு அவ்வளோ மரியாதை, அவ்வளோ நன்றி உணர்ச்சி, பேட்டிகளில் சொல்லாத இடம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தான் பையனை ஹீரோவாக கொண்டு வரும்பொழுது நீங்கள் உதவி பண்ணுங்கன்றப்ப கேமியா ரோல் பண்ணி, அது விஜயகாந்த் படம் தான், விஜயை பூஸ்ட் பண்ணி விட்டு போனார். அந்த மாதிரி பல படங்கள் பண்ணி கொடுத்தார். நீங்கள் அப்போ விஜயகாந்துக்கு நீங்கள் நன்றி கடன் பட்டிருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? சினிமாவில் பேட்டிகளில் என்னுடைய முன்னோடி எங்கள் அண்ணன் விஜயகாந்த், அவர் இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கணும். எதாவது பண்ணீங்களா? என்னைக்கா பேசியிருக்கீங்களா? ஆனால் ரஜினிகாந்துடைய தம்பின்னு படம் ஃபுல்லாக உருட்டியிருக்கீங்க. ஏன்னா சினிமாவில் பெரிய தலை ரஜினிகாந்த். அதனால் அவரை வச்சு உருட்டிக்கிட்டு அந்த ரசிகர்களை அப்படியே கன்வெர்ட் பண்ணுற வேலையை பண்ணீங்க. அரசியலுக்கு வந்தீங்க. நீங்கள் வர்றதுக்கு முன்னாடிலாம் இவர் அரசியலுடைய முடிவு காலத்தில் விஜயகாந்த் இருக்கார். உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருக்கார். கிட்டத்தட்ட நினைவு தப்பிய நிலையில் கூட இருக்கார். யாருன்னு அடையாளம் காண முடியாத அளவு கூட அவர் இருக்கார். பேச முடியல. ரஜினிகாந்தை போய் பார்க்குறாரு. ரஜினிகாந்த் அவருக்கு புரியுது, விஜயகாந்துக்கு கையை பிடிச்சிக்கிறார். இந்த மாதிரி பலர், தியாகு பழைய நண்பர் போய் பார்த்துட்டு வந்து கண்ணீர் விட்டு சொல்கிறாரு, என் நண்பரை நான் எப்படி பார்த்தேன், இன்னைக்கு இப்படி இருக்கிறான் அப்படின்னு. ஒவ்வொருத்தரும் போய் பார்க்குறாங்க. ஸ்டாலின் போய் பார்க்குறாரு. இத்தனைக்கும் அவங்க வந்து இந்த ஸ்டாலின் கூட்டணியிலே இல்லை, பார்க்குறாங்க. மாதிரி நீங்கள் போய் பார்த்துருக்கணுமா வேணாவா? ஒரு பேட்டியில் விஜய் பிரேமலதாட்ட கேட்குறாங்க, விஜயகாந்த் இந்த மாதிரி வந்தே பார்க்கலையே, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அது? எனக்கு அந்த வருத்தம் இருக்குது, வரலன்ற வருத்தம் இருக்குது, இது இருக்குது, அதுக்கு அவருக்கு ஏதாவது காரணம் இருக்கும், நீங்கள் சொன்னதுக்காக நான் அடுத்த தடவை நேரில் பார்த்தா கேட்குறாங்க அப்படின்றாங்க. ஒரு பெருந்தன்மையாக கடந்து போகிறாங்க.
கடந்து போகிறாங்க.
ஆனால் நீங்கள் உங்களுக்கு இன்றைக்கி தேவை இருக்குன்னு விஜயகாந்த் என் அண்ணன் அப்படின்னு உருட்டுறீங்க. அப்புறம் என்ன பண்ணுறீங்க, MGR வழி, MGR மாதிரி அது இதுன்ட்டு இப்போ எம்ஜிஆரையே தூக்கி போஸ்டரில் வச்சுக்கிட்டு அதிமுக தொண்டர்கள் சோர்வாக இருக்கிறார்கள். நீங்கள் உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்களா? நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் ஒரு பத்திரிகையாளர்கிட்ட கூட நெருக்கமாக பேசினது கிடையாது. இல்லை வேறு ஏதாவது கட்சி, இப்போ ஒரு கட்சி தலைவராக இருப்பாங்க, வேறு கட்சி தலைவர்கள்லாம் நெருக்கமாக இருப்பாங்க. பொதுவாக அரசியல் தலைவர்கள்ட்ட ஒரு பேச்சுவார்த்தை பண்ணுவாங்க. பத்திரிகை ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, எடிட்டர்ஸ் லெவலில் அவங்கள்ட்ட பேசுவாங்க. இன்னும் கொஞ்சம் அரசியல் விமர்சகர்கள் கொஞ்சம் பேர்கிட்ட பேசி யோசனை கேட்பாங்க. இந்த மாதிரி விஜய் யார்கிட்டயாவது இருக்காரான்னு கேட்டால் யாருக்கிட்டையுமே இல்லை. அப்படி போன ஒருத்தர் ரெண்டு பேரையும் இவர் நடத்தின விதம், கூட இருக்கிறவங்க நடத்தின விதம், அவர்கள் சுயமரியாதை உள்ளவர்கள், விளங்க மாட்டேங்கன்னு வந்துட்டாங்க, அப்படியே ஒதுங்கினவங்களும் இருக்கிறாங்க.
வந்துட்டாங்க.
அப்போ இவர் இந்த மாதிரி தன்னை சுற்றி ஒரு இரும்பு கோட்டை கட்டிக்கிட்டு யாரையும் பார்க்காதவர் இவர் வந்து MGR ரசிகர்கள், MGR அதிமுக தொண்டர்கள் சோர்வாக இருக்காங்கன்னு இவர் நீ கண்டுபிடிச்சிருக்காராம். நேற்று மாநாட்டுக்கு பிறகு எத்தனை நிர்வாகிகள் மனசோர்வோட போயிருக்காங்கன்னு போய் பேசுனீங்கன்னா தெரியும். உங்களுக்கு தான் நீங்கள் யார்ட்டையும் பேச மாட்டேன், உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாது. நீங்கள் வந்து இந்த ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவு, அந்த இவர் புதுசாக ஒரு நண்பர் வந்திருக்காரு விஷ்ணு ரெட்டின்னு, இவங்கள்ட்ட தானே அந்த கட்சியை ஒப்படைச்சிட்டீங்க. அவர்களுடைய ஆதிக்கம் தானே அந்த மாநாட்டிலே இருந்தது. எத்தனை பேர் அவமானப்படுத்தப்பட்டார்கள். ஒரு மாநாடு நீங்களே பார்த்துருப்பீங்க, திமுக அதிமுக மாநாடுகளில் மாநாடுக்கு உதவி செய்தவர்களை மேடையில் அழைத்து பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு கொடுப்பாங்க.
கண்டிப்பாக.
பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், கொடுப்போம்.
மாநாட்டுக்கு இடம் கொடுத்தவர் நேற்று அவமானப்படுத்தப்பட்டு அனுப்பப்பட்டார். நொந்து நூலாய் போயிருக்கார். மாநாடு வேலைகள்லாம் பார்த்தாங்களே, ஒருத்தரை கூட கௌரவிக்கல.
இந்த விஷயத்தில் உழைச்சாங்கல்ல மாவட்ட செயலர், அவங்கள மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு இப்படி இப்படி நின்றுக்கிட்டு இப்படி இப்படி இப்படின்னாரு. ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
அப்போது நீங்கள் என்ன மரியாதை செலுத்துறீங்க? இன்னொன்று தீர்மானம். நீங்கள் தான் சிங்கம் இல்லை, தீர்மானத்தை வாசிக்க வேண்டியது என்ன? இன்றைக்கி கேட்டால் என்ன சொல்லுவாங்க, ஆணவ கொலை பற்றி ஏன் பேசலை? அதான் தீர்மானம் போட்டிருக்குமே, எங்கே போட்டீங்க? போட்டோமே, வாசிச்சிங்களா? இல்லை இல்லை, அது டைம் இல்லை. ஏன் டைம் இல்லை? எல்லாம் வெயிலில் இருக்காங்க. எல்லாம் ஏன் வெயிலில் இருக்காங்க? மாநாடு எப்படி நடத்தணும்? இதுக்கும் பார்த்துக்குங்க. திமுக அதிமுக ஒரு மாநாடு வெட்ட வெளிச்சத்தில் வெயிலில் நடத்துறீங்கன்னா, ஒரு மேற்கூரை இல்லாமல் ஒரு மாநாடு நடத்துவீங்க.
ஆமாம்.
எவ்வளோ செலவு போட செலவு இது நடக்க போகிறீங்க, எவ்வளோ செலவாகிட போகுது? அப்படி இருந்திருந்தா நீங்கள் கூடுதலாக 2 ஹவர் நடத்தலாம்ல. அப்போ உங்களுடைய எண்ணம் தான் என்ன? நீங்கள் ஒரு கொடிக்கம்பம் வைக்கிறதுல கூட ஒரு ஐடியா இல்லை பாருங்கள். கொடிக்கம்பம் 100 அடி உயரம். நீங்கள் காற்று ஒரு 50 அடிக்கு மேலே போனாலும் வலுவாக காற்று அடிக்கும்.
ஆமாம்.
100 அடி இது கடுமையான வெயிட் உள்ளது. எவ்வளோ டன்னு வெயிட் உள்ள ஒரு இரும்பு இது. நேராக நிப்பாட்டியிருக்கீங்க. கீழே எந்த பேஸ்மெண்ட்டும் இல்லை. இனிமேல் தான் அந்த போர்டெல்லாம் நட்டை போடணும். அப்படி நிற்கும் பொழுது ஒரு கிரேனை வச்சுன்னா எதையாவது பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட அதை ஆடினா கூட தாங்கி பிடிச்சிக்கும். ஒரு கயிறை போட்டு அந்த கிரேன் பிடிச்சி நிற்குது. சரி, இந்த சைடு சாயாமல் அந்த கயிறு இழுத்துக்கும். இந்த சைடு சாஞ்சதுன்னா அப்போ நீ 2 கிரேன் வச்சு இன்னொரு கிரேன் போட்டு இப்படி வச்சிருந்தேன்னா இந்த சைடு சாஞ்சா இந்த கிரேன் பார்த்துக்கும், இந்த சைடு சாஞ்சா இந்த கிரேன் பார்த்துக்கும்.
ஆப்போசிட்
நேற்று என்ன நடந்தது? ஒரே ஒரு கயிறை போட்டு நின்றுக்கிறீங்க. கீழே போல்டு போட்டுனுக்கிறவங்க புஷி வந்து பார்த்தோன்னு கூடயே போயிட்டாங்களாம். கட்சிக்காரங்களை அந்த வேலையை செய்வாங்க. அதுக்கு தனி ஆள் வச்சு அதெல்லாம் பண்ணணும்.
தனியாட்கள்
அது வாட்டில் எனக்கு என்னன்னு சாஞ்சுது. நல்ல வேலை, நல்வாய்ப்பு, ஒரு உயிர் பலி கூட இல்லை. இந்த காரில் விழுந்தது அந்த காரில் விழுந்தா 4 பேர் சேர்த்துருப்பான். ஆனால் அந்த காரில் ஒரு 4 பேர் உக்காந்தான்.
உட்காந்துருக்காங்க. ஆமாம்.
இந்த காரில் இருக்கிறவர் அப்போ தான் போயிட்டு செல்ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே போனாராம். அப்போது இந்த விபத்து நடந்தால் புஷி மேலேயும் விஜய் மேலேயும் வழக்கு பதிவு வந்திருக்கும், 304 போட்டிருப்பாங்க. அப்போ ஏதோ ஒரு தப்பு, ஒரு சின்ன விஷயத்தில் கூட உங்களுக்கு அந்த எப்படி நடத்தணும் எப்படி பண்ணணுன்றது தெரியல. வந்தவங்களுக்கு சாப்பாடு கூட போடுறதில்ல. நீங்கள் இதே அதிமுக திமுகனா சாப்பாடு இருக்கும்.
அறுசுவை உணவாக போடுவாங்க.
அதுக்கேற்ற வகையில் மாநாடு நடத்துவாங்க. மாநாட்டில் முக்கியமானது என்னன்னா தீர்மானம். நீங்கள் தவெக என்ன கொள்கையில் இருக்கீங்க, என்ன உங்களுடைய நடைமுறை என்ன, இந்த எப்படி அரசியலை கொண்டு போகிறீங்க, எந்த மக்களுக்காக இருக்கீங்க, ஒவ்வொரு பிரச்சனையிலும் தவெகவுடைய நிலைப்பாடு என்ன, தனித்து போட்டியா, கூட்டணியா, கவின் கொலை என்ன, இந்த விஷயம் என்ன, தேர்தல் ஆணையம் பிரச்சனை என்ன, ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆனால் தூக்கி ஓரம் வச்சுட்டாங்க. அதை படிக்கணும். சரி, இப்போ நீங்கள் விஜய் இருக்கீங்க, உங்களை மட்டும்தான் தெரியும், புஸ்ஸி ஆனந்த் தெரியும், ஒரு ஆகச்சிறந்த அரசியல் மேதை. வேறு மற்றவங்களாம் பாருங்கள், ஆதவ் அர்ஜுனா, 4-5 பேர் தான் நிர்வாகி.
ஆமாம்.
மீதி இந்த மாதிரி அறிக்கைகளை இது தீர்மானங்களை இவர்களை ஏற்றி படிக்க வைப்பதன் மூலியமாக அப்புறம் ஒரு 10 பேருக்காவது வாய்ப்பு அரசியல் பேச, ஆளுக்கு 5 நிமிஷம்ப்பா அப்படின்னா.
ம்.
சார் ஸ்டாப் பண்ணிட்டேன் சார்.
இல்லை இல்லை, அது சைலண்ட் போடும்.
எடுத்துட்டு கிட்ட எடுத்து ஆஃப் பண்ணு.
ஆளுக்கு ஒரு 5 நிமிடம் பேசுறதுக்கு வாய்ப்புனா, ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு 8 மாவட்ட செயலர் 10 மாவட்ட செயலர்னா அவன் பிரபலமாகும், தெரியும்.
மக்களுக்கு தெரியும்.
அதில் சில பேர் நல்லா பேசணுன்னா அவன் இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகும். அதற்கு பிறகு மாநில நிர்வாகிகள், அதற்கு பிறகு நீங்கள் விஜய் பேசுனீங்கன்னா அது ஒரு தொடர் கரெக்டாக இருக்கும். இப்படி தான் எல்லா கட்சிகள்லையும் தலைவர்கள் வந்திருக்காங்க. யாரையுமே ஏற்ற மாட்டீங்க, யாரையுமே மேடைக்கு ஏற்ற மாட்டீங்க, உதவி பண்ணவங்களையும் இப்படி பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஜயுடைய நண்பர் ஸ்ரீநாத்னு ஒருத்தர், அவரெல்லாம் எனக்கு என்னன்னு பண்ணியிருக்காங்க. மனசு நொந்து போய் பல பேர் திரும்பி போயிருக்காங்க. ஒரு வழக்கறிஞர் நின்று நின்று 1 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் நின்றுருக்காரு, சாப்பாடு கூட சாப்பிடல. மனித தன்மை இருக்கா இவங்களுக்குன்னு போயிருக்காரு. மாநாட்டு மேடையே நீங்கள் பவுன்சர் கையில் ஒப்படைச்சிருக்கீங்க. அவனுக்கு கட்சிக்காரனையும் தெரியல, யாரையும் தெரியல. என்னமோ பெரிய இந்த உலகத்தமிழ் மாநாடு நடக்கிற மாதிரி அதில் கூட இந்த அளவு இருக்காது. ஒரு பெரிய இந்தோ பாகிஸ்தான் மீட் நடக்கிற மாதிரி தலைவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல்ன்ற மாதிரி இந்த பவுன்சர்களை கட்சி கொடுத்தா என்னங்க ஆகும்? பவுன்சரை வச்சுக்கோ, 4 கட்சிக்காரனை வச்சுக்கிட்டு இது பண்ணுவோம். அந்த 4 கட்சிக்காரனையும் மேலே ஏற்ற விடாமல் பண்ணா நீ யார்? நான் வந்து இதுங்க நிர்வாகின்றது தான் இது. யோ நிர்வாகின்றது தான் நான் ஓன்ட்ட ஏன் சொல்லணும்? அவன் இறங்கு இறங்கு கீழே இறங்கு அப்படின்னா அவன் வெறுத்து போகிறான். அப்போ நான் புஷியானதை அப்போ ஒன்று கூட்டு வர முடியும்? இந்த மாதிரி தான் அது. மாநாடுனா எல்லா கட்சியிலும் என்ன பண்ணுவாங்கன்னா மாவட்ட நிர்வாகிகள் கையில் ஒப்படைச்சிருவாங்க. அவங்க வரவேற்பு குழு போட்டு மேடை கண்ட்ரோலுக்கு 4 பேர், டீ கொடுக்குறது, அது கொடுக்குறது, இது கொடுக்குறது, நிகழ்ச்சி நிரல் எல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. தலைவர்களுக்கு எக்ஸ்ட்ரா பாதுகாப்பு வேணால் பவுன்சர்களை நிற்க வச்சுக்கலாம். நீ பவுன்சர் கையிலே கொடுத்தேன்னு என்ன ஆகும்? இவர்கள் எலைட் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. நீ இந்த தீர்மானம் நிறைவேற்றலை, தீர்மானம் நிறைவேற்றாததுக்கு இந்த மாதிரி காரணம் சொல்கிறாங்க. சரி, யாராவது பேசுங்கப்பானா ஒன்றும் இல்லை. இவர் பேச்சில் என்ன இருக்குது? இந்த இது இருக்குது ஆடியோ லான்ச், அதில் பேசுகிற மாதிரி பஞ்ச் டைலாகாக பேசிட்டு போயிட்டார். இதுதான் இவர்களுடைய லட்சணம்.
திரு விஜய் பேசுனதுல வந்து கொள்கை எதிரியை வந்து பிஜேபி, அரசியல் எதிரி வந்து திமுகன்னு ஒரு நாள் சொல்லிகிட்டே இருந்தார். நேற்று வந்து என்னென்னா அதிமுக வந்து ஒரு மறைமுகமாக வந்து பேசுகிறாரு. அதற்கு வந்து எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி வந்து MGR இல்லாமல் யாரும் கட்சி ஆரம்பிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பதிலை வந்து கொடுத்துருக்காரு. இந்த கான்வர்சேஷன் எப்படி பார்க்குறீங்க சார்?
இவர் கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு இப்படியே உருட்டிகிட்டு இருந்தார். எந்த செயல்பாடும் இல்லை. கட்சி கீழே அப்படியே இருக்காங்க தொண்டர்கள், எந்த அமைப்பும் பெருசாக இல்லை. 120 மாவட்ட செயலாளரை நியமிக்கிறதுக்குள்ளேயே நாக்கு தள்ளி போச்சு. அதுலேயே துட்டு வாங்கின பிரச்சாரம் அது இதுன்னு பெரிய பிரச்சனை. அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே நடிகர் அமிதாப் பச்சன்ற மாதிரி இந்த பூத்து கமிட்டி மாநாடை வச்சுக்கிட்டு உறுப்பினர் சேர்க்கிறேன்னு ஒரு ஆப்பை கொண்டு வந்து அதில் எல்லார் தலையிலையும் கட்டி அவன் வேலையை விட்டு சுற்றினுக்கிறான். இது எதுவுமே கட்சி வளர்ச்சிக்கான இது கிடையாது. கட்சியை கிராஸ் ரூட் லெவல் கொண்டு போகிறது அந்தந்த ஏரியாக்கான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மற்ற விஷயங்கள் மக்களோடு இணைஞ்சு பண்ணுறது, ப்ளஸ் தலைவர்கள் சுற்றுப்பயணம், லோக்கல் லீடர்ஸை மக்கள் முன்னாடி அறிமுகப்படுத்துகிற மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம். இது எதுவுமே இல்லைன்றப்போ இவர்கள் எடுத்த கணக்கிலே இவர் டவுன் ஆகுறாருன்னு தெரியுது. இவர் பெரிய அளவில் வாக்கு வாங்க முடியாது, ஒரு 10% வாங்கினா பெரிய விஷயம். அப்போ என்ன பண்ணுறது? தூக்குடா, அதுக்கு தானே இருக்கிறான் தலைவன். செத்து போய் 38 வருஷம் ஆனாலும் சின்ன சாதாரண மக்களோட இன்றைக்கும் நினைவு நாளும் பிறந்த நாளையும் போட்டா வச்சு கொண்டாடி நிற்கிறான். என் வீட்டு தெய்வன்றான். தூக்கு எம்ஜிஆரை. அடுத்து யார்? எம்ஜிஆரை பெருசாக நினச்சி அண்ணாவை தூக்கு. அடுத்த எம்ஜிஆர் மாதிரி பெரிய இருக்கிற இவரை தூக்கு. சும்மா தானே இது தூக்கு அப்படின்னு தூக்கி வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் அதுன்னு. சரி, எம்ஜிஆரை தூக்கிட்டு இது பண்ணிட்டோம், அடுத்து என்ன பண்ணுறது? அந்த ஓட்டுகளை பிரிக்கிறதுக்கு தலைவரை நீ இந்த மாதிரி பேசு, அதிமுக தொண்டர்களே நீ சோர்வார். அதிமுக இன்னைக்கு எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? 75 சட்டமன்ற உறுப்பினர்கள், 65 பேர் அவர்கள் தனியாக வச்சுருக்காங்க. 21% வாக்கில் இருக்காங்க. எங்கே இருக்குன்னு கேட்குறாரு இவர். அந்த கட்சியில் 2000 பொதுக்குழு உறுப்பினர்கள், 100 சில்லற மாவட்ட செயலாளர்களோட கட்சி பலமாக அதனுடைய பொதுச் செயலாளர் எழுச்சி பயணம்னு ஆரம்பித்து 100 தொகுதிகள் இந்த 3 மாதத்தில் முடிச்சிருக்கார்.
3 ஆமாம்.
52 லட்சம் மக்களை பார்த்துருக்காரு. போராடலாம் பாயிண்ட் அவுட் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்தில் என்ன பிரச்சனை, பொதுவான பிரச்சனை என்ன, அவங்க என்ன செஞ்சாங்க, நாங்கள் என்ன செஞ்சோம், எங்கள் திட்டத்தில் என்ன ஸ்டிக்கர் ஒட்டினாங்க, நல்ல திட்டங்களெல்லாம் எப்படி தூக்கி உடப்புல போட்டாங்க, நான் வந்தால் என்ன பண்ணுவேன், நான் வந்தால் அதெல்லாம் பண்ணேன்னு ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி பிரச்சனை பேசி சப்ஜெக்ட் பேசுகிறாரு. பொதுவாக இந்த மாதிரி கூட்டங்களில் கட்சிக்காரங்க ஆள் திரட்டுவாங்க. ஆள் திரட்டுவதையும் மீறி ஜனங்க வருதுன்னா அது ஒரு பெரிய எழுச்சி. அதனால தான் அது ஒரு எழுச்சி பயணமாக போய்கிட்டு இருக்குது. இங்கே இவர்களாலே அவங்கள ஒன்றும் பேச முடியல. என்னென்னமோ பண்ணி பார்த்தா முடியல. தவழ்ந்து வந்தார், உழுந்து வந்தார்னாங்க. ஏய், எவ்வளோ நாளைக்கு இதே சொல்லுவேன். அப்போ அப்படிப்பட்ட ஒரு லீடரு 52 லட்சம் பேரை பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு 100 தொகுதிகளை முடிச்சிருக்காரு. அடுத்து 234 தொகுதி, அடுத்த ரவுண்டு மீதி 134 போக போகிறாரு. அவருடைய பிரச்சார பயணம் போது அங்கங்கே லோக்கல் லீடர்ஸை அவர் காமிச்சிக்கிட்டு இருக்காரு. ஒரு இடத்துல பேசுகிறாரு, இவர் சொல்கிறாங்க, நீ எம்ஜிஆர் இல்லை, நீ ஜெயலலிதா இல்லை, நீ எடப்பாடி. நானும் அதானே சொல்கிறேன், நான் எம்ஜிஆர் இல்லை, நான் ஜெயலலிதா இல்லை, நான் எடப்பாடி. சாதாரண ஆள் கூட இங்கே வர முடியும், இங்கே இருக்கிற முருகுமாறன் கூட வர முடியும்னு பக்கத்தில் இருக்கிறவரை அறிமுகப்படுத்துகிறார். ஒவ்வொரு இதுலையும் யார் எம்எல்ஏ கேண்டிடேட்னு கிட்டத்தட்ட அடையாளம் காட்டுற மாதிரி அவர்களை மேலே ஏற்றுறாரு, பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. இதுதானே லீடர்ஷிப் குவாலிட்டி. அதிமுக எங்கே இருக்கிறதுனா நீ எங்கே இருக்கிற, உன் தொண்டை எங்கே இருக்கான்னு பாரு. உங்கள் வீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, பெருச்சாளி ஓடிக்கிட்டு இருக்குது, அது ஓடிக்கிட்டு குண்டும் குழியுமா இருக்குது, அதை சரி பண்ணுற வழியே காணோம். புஸ்ஸி ஆனந்த் வைத்து கொண்டு மாநாடு நடத்த முடியுமா என்று கேட்டார்கள். நடத்த முடியுமா? இப்பவும் கேட்குறோம், மாநாடா நடத்திருக்கீங்க? அது என்னமோ கார்பரேட் கம்பெனி இது நடந்த மாதிரி இருக்குது. இப்போவும் கேட்குறோம், புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ண, புஸ்ஸி ஆனந்த் வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
உங்களுக்கு ஈக்குவலாவது நீங்கள் ஏதோ மனப்பாடம் பண்ணி வந்து பேச, அதுக்கு ஈக்குவலாவது புஸ்ஸி ஆனந்த் ஏதாவது பேசணும்ல. நீங்கள் 10 பேசினா 4. என்னைக்காவது ஒரு ஆளுகின்ற அரசை எதிர்த்து ஒரு 4 விஷயத்தை சுட்டி காமிச்சு புஸ்ஸி ஆனந்த் பேசியிருக்காரா? அதற்கு கூட தைரியம் இல்லாதவர்கள் தான் இவர்கள் எல்லாம். என்ன சாதி, ஒரே ஒரு ஆள் நிர்மல்குமார் மட்டும் பேசினார். அந்த ட்ரைனிங்கும் ஏடிஎம்கேலேருந்து கொடுத்து அனுப்பிச்ச ட்ரைனிங் அது. அதனால அவர் அரசியல் பேசினார். இவர் ஆதவ் வழக்கம் போல் தம்பி வா, தலைமை ஏற்க வா அப்படின்னு அண்ணா வந்து 67ல் தொண்டர்களை கூப்பிட்டாராம். அவர் கூப்பிட்டது பொதுச் செயலாளர் தேர்தலில் நாவலர் நெடுஞ்செழியன் ஜெயிச்சார். அப்போ அண்ணா சொன்னார், தம்பி வா, தலைமை ஏற்க வா, ஆணையிடு அடிபணிகிறோம் அப்படின்னு வசனம் சொன்னார். அது ஃபேமஸ் வசனம். இதோ இவர் கூட உருட்டினார, கலைஞர் இறந்தோடனே ஸ்டாலின் வராரு தலைவர், எப்படியோ தலைவராக வந்துட போகிறாரு, நம்ம பிட்ட போட்டு வச்சுக்கோ இப்போ துண்டுன்ட்டு தம்பி தம்பின்னு அப்படியே மாடுலேஷன் கொடுத்தாரு திரும்ப சிவகுமார் மாதிரி துரைமுருகன் தம்பி அப்படியே மாடுலேஷன். அதுக்கு தான் அந்த தம்பி சொன்னது. இவர் 67ல் தொண்டர்களை கூப்பிட்டார் அண்ணா. அப்போது இவர்களுக்கு அந்த அரசியலில் என்ன நடந்துச்சு, 67 ஆட்சியை திமுக பிடிச்சதுன்னா எவ்வளோ நீண்ட நெடிய போராட்டத்தில் வந்தாங்க. 77ல் MGR பிடிச்சாருன்னா அந்த 5 ஆண்டு காலம் MGR எவ்வளோ கஷ்டப்பட்டார். அதே மாதிரி 62லேருந்து MGR டிஎம்கேல எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. திமுகவுடைய 2 பொது தேர்தலுடைய வெற்றிக்கு MGR எந்த அளவுக்கு உழைச்சிருக்காரு. MGRனு இல்லைன்னா 67 தேர்தல் மெஜாரிட்டி வந்திருக்குமா? வந்திருப்பாங்க, மெஜாரிட்டி வந்திருக்குமா MGR சுடப்படலைன்னா? இந்த மாதிரி பல விஷயங்கள் எனக்கு என்னென்னு இவர்கள் கடந்து போய்கிட்டு இன்றைக்கி இருக்கிற அந்த தான் விசிலடிச்சாங்குஞ்சிகளுக்கு ஏற்ற மாதிரி எதையாவது பேசிட்டா நம்மளை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அதிமுக தொண்டர்கள் சோர்ந்து இருக்கிறார்கள், அது இருக்காங்கன்னா இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது. அதுதான் அவர் பதில் சொன்னார், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் தெளிவாகவும் சிறப்பாகவும் வந்து பதிலளித்ததற்கு ரொம்ப நன்றி சார்.